ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சீரியலில் சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இசக்கிக்கு நாளைக்கு பிறந்தநாள் அப்படின்னு சண்முகம் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே முத்துப்பாண்டி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ சவுந்தரபாண்டியும் பாண்டியமாலும் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் பெரியவ வேலு நாச்சியார் இவளுக்கு நாளைக்கு பிறந்த நாள் ஆகும் அப்படிங்கும்போது நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி வந்து திட்டுறாங்க. அப்போ சண்முகம் சொல்கிறாங்க, நாளைக்கு ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு சாப்பிட வந்துருங்க அப்படிங்கவும் அப்போ முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, எனக்கு வேறு நிறைய நாளைக்கு வேலை இருக்குது அப்படிங்கும்போது என்னல எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு அலைஞ்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் திட்டுறாங்க. வேலையெல்லாம் இருக்க தான் செய்யும், அதுக்குன்னு ஒரு நல்லது கெட்டதுக்குன்னு நம்ம எங்கேயும் போகாமல் இருக்க முடியுமா என்ன? நாளைக்கு கண்டிப்பாக நீ ரெண்டு பேரும் சண்முகத்தோட வீட்டுக்கு போறீங்க அப்படிங்கவும் அப்போ முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, சரி நான் டியூட்டியை பார்த்துட்டு கண்டிப்பாக நான் வீட்டுக்கு வந்துட்டுன்னு சொல்லும் போது சண்முகம் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா முத்துப்பாண்டி வந்து இசக்கிக்கு வந்து ஏதாவது ஒரு பரிசு வாங்கி கொடுக்குன்னு நினைக்கிறாங்க. அப்போ பாக்கியம் சொல்கிறாங்க, என்ன முத்துப்பாண்டி உன் பொண்டாட்டிக்கு வந்து பிறந்த நாள், அவளுக்கு ஏதாவது நீ பரிசு வாங்கி கொடுக்க வேண்டாமா அப்படிங்கும்போது அதை தாம்மா நானும் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் என்ன பரிசு தான் வாங்கி கொடுக்குன்னு தெரியல அப்படிங்கும்போது அவளுக்கு ஏதாவது பிடிச்ச மாதிரிக்கு வாங்கி கொடு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா முத்துப்பாண்டி வந்து கையில் ஒரு பேக்கோட வராங்க. அப்போ பாக்கியம் கேட்குறாங்க, என்ன வாங்கிட்டு வந்திருக்கிற அப்படிங்கும்போது அவளுக்காக தான் ஒரு பரிசு வாங்கிட்டு வந்திருக்கிற அப்படிங்கவும் அப்போ இசைக்கும் வந்துருந்தாங்க. என்ன மாமா எனக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த உனக்கு தான் உன்னை வாங்கிட்டு வந்திருக்கிறேன் பாரு அப்படிங்கவும் இதை பார்த்ததுமே இசைக்கு ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதெல்லாம் வந்து சவுந்தரபாண்டி வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவ கிட்ட கேட்டுக்கு இவளுக்கு பரிசு ஒன்று தான் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து இசைக்கு வந்து அதை பிரித்து பார்க்குறாங்க, அது புடவையா இருக்குது. இதை பார்த்ததுமே இசைக்கு ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. மாமா என்கிட்ட இது எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் மாமா அப்படிங்கிறாங்க. இந்த கலர் உனக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ எனக்கு பிடிச்சிருந்தா நான் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்லும் போது, பாருங்க மாமா நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே கலர் தான் நம்மளுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கவும் முத்துப்பாண்டி இதை பற்றி சந்தோஷப்படுதாங்க. சரி இந்த புடவையை எடுத்து வச்சிரு, அப்புறமா வந்து நம்ம கோயிலுக்கு போயிட்டு உங்கள் அண்ணன் வீட்டுக்கு போகும்போது இந்த புடவையை கட்டிட்டு வா அப்படிங்கவும் சரின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த புடவை எடுத்து அவங்க பீரோவில் வச்சுட்டு போகிறாங்க. அடுத்து சவுந்தரபாண்டி நினைக்கிறாங்க, இந்த புடவையை வந்து கட்டிக்கிட்டு பெரிய சந்தோஷமாக உன் புருஷன் கூட ஜாலியாக சுற்றலான்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறியோ, கண்டிப்பாக நான் அதை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புடவையை பார்த்தோம்னா அவங்க கிழிச்சு எடுத்து வச்சிருந்தாங்க. அப்புறமா வந்து முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, சரி இசைக்கு அந்த புடவையை எடுத்து கட்டிட்டு வா, நம்ம வெளியே கிளம்பலாம் அப்படிங்கவும் இசைக்கும் சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ சவுந்தரபாண்டி இதை பற்றி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. புடவை எங்கே கட்டுறதுக்கு நான் தான் அதை கிழிச்சு எடுத்து வச்சுட்டேன்னு அப்படின்னு சொல்லவும் இசைக்கு பார்த்தோம்னா அந்த புடவையை கட்டிட்டு வந்து நிற்கிறாங்க. இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத சவுந்தரபாண்டி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நம்ம தான் அந்த புடவையை நாசம் பண்ணிட்டோமே, இவ எப்படி அந்த புடவையை எடுத்து கட்டிட்டு வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கவும் அப்போ முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, இசைக்கு இந்த புடவை உனக்கு ரொம்பவே நல்லா இருக்கு அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்கா மாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கவும் பாக்கியமும் வந்துருந்தாங்க. இசைக்கு பத்தியா என் மாமா வாங்கி கொடுத்த புடவை உனக்கு எவ்வளோ அழகா இருக்கு பாரு அப்படிங்கும்போது, ஆ எங்கள் மாமா வாங்கி கொடுத்த புடவை அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரிக்கு தான் இது நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு சவுந்தரபாண்டி வந்து ரொம்பவே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. இவன் என்ன ஒருவேளை ரெண்டு புடவை வாங்கி வச்சிருப்பானோ, நம்ம தான் வந்து புடவையை வந்து இது பண்ணிட்டோமே நாசம் பண்ணிட்டோமே, அப்புறமா எப்படி வந்து புடவையை கட்டிட்டு வந்தா ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி வந்து பதட்டமாவே இருந்துட்டு இருக்கிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா சரியில்லை நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்புங்க அப்படிங்கப்போ முத்துப்பாண்டி வந்து இசைக்கு அழைச்சிக்கிட்டு அவங்க கோயிலுக்கு போயிட்டு நம்ம சண்முகத்தோட வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க சந்தோஷமா. இதெல்லாம் பார்த்துட்டு சவுந்தரபாண்டிக்கு வந்து ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் அந்த ப்ரொமோ எடுத்துகிட்டு போகிறாங்க. சவுந்தரபாண்டி வந்து கிழிச்சு போட்ட அந்த புடவையை வந்து திரும்ப இசைக்கு எப்படி கட்டிட்டு வந்தாங்க, அப்போ ரெண்டு புடவை வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்களா, இல்லைன்னா வந்து பாக்கி என்ன ஏதாவது செய்து வச்சிருந்தாங்களா, ஒருவேளை பழைய புடவை ஏதாவது நம்ம வந்து கிழிச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு கூட சவுந்தரபாண்டி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.